அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 25/3/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் மற்றும் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் அதிகமான வெப்பம் காணப்படும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மதியம் நேரத்தில் கவனமாக இருங்க. அதாவது இப்போ காலையில் அடிக்கக்கூடிய ஒரு 8 மணி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கே அதிகமான வெப்பம் தான். அதாவது காலையில் எப்போதுமே சூரியன் உதைக்கும் போது ஒரு குறைவான ஒரு இதமான ஒரு வெயிலாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு காலையில் ஒரு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெப்பம் அப்படிங்கிறது காணப்படுகிறது. எனவே காலையில் அடிக்கக்கூடிய வெயில் கூட ஏதோ ஒரு மதிய வெயில் போல் இருக்குங்க. ஸோ எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இப்போ கூட காலையில் ஒரு 8 மணிக்கே அதிகமான ஒரு வெயில் தான், 9 மணிக்கு கூட அதிகமான ஒரு வெப்பம். அப்படியே நேரம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு 1 மணி வெயில் போல் அடிக்குது. 10 மணி வெயில் கூட ஏதோ ஒரு 1 மணி வெயில் போல் அடிக்குது. ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் பாதுகாப்பாக இருங்க. மதியம் நேரத்தில் எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டிலை வந்து நீங்கள் வந்து கூடவே கொண்டு போங்க. அதாவது தண்ணீர் தாகம் அப்படிங்கிறது இந்த வெயில் காலத்தில் அதிகமாகவே எடுக்கும். ஸோ எல்லாருமே தண்ணீர் பாட்டில் அதிகமாகவே வைத்துக்கொள்ளுங்கள். எல்லாருமே கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படிங்கிறது 40 டிகிரிக்கு மேலே தொட இருக்கிறது. ஸோ எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஸோ இது வரைக்கும் அடிக்கப்பட்ட வெயிலெல்லாம் வெறும் ஒரு 30 டிகிரி 38 தாங்க. ஆனால் இந்த 30 டிகிரியே அது ஒரு அதிகமான ஒரு வெயில் போல தான் இருக்குது. ஒரு 40 டிகிரி மேலே அடிக்குது போல் இருக்குது. ஸோ ஆனால் உண்மை என்னென்னா இன்னும் நம்ம தமிழகம் முழுவதும் 40 டிகிரி தொடலைங்க. 40 டிகிரி வெப்பம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் அப்படி இல்லைன்னா மே மாதம் கண்டிப்பாக நிச்சயமாக 40 டிகிரிக்கு மேலே தொட்டுவிடும். எனவே இந்த வருஷம் அதிகமான வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லாருமே மதியம் நேரத்தில் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து இன்று மதியம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வெப்பம் பார்த்தீங்கன்னா சென்னை, தாம்பரம், காஞ்சிபுரம் வட உள் மாவட்டம், அதாவது வட மாவட்டங்கள் முழுவதுமே 30 முதல் 38 டிகிரி வரை இன்னைக்கு வந்து பதிவாகலாம். அதாவது அதிகபட்சமாக அரக்கோணம், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம் 38 டிகிரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொடலாம் வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் திருக்கோவிலூர், அதே போல் உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் அனைத்து இடங்களுக்கும், அதாவது திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே 30 டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக தொட்டுவிடும். இன்றைக்கி வந்து திருவண்ணாமலையில் 37 டிகிரி வரைக்கும் மதியம் 2 மணிக்கு போல் தொடும். கண்டிப்பாக மதியானம் ஒரு 2 மணி போல் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுக்கும் வெப்பம் அதிகமாக காணப்படும்.
வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள் பெரும்பாலும் இன்றைக்கி வந்து உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகபட்சமாக 37 முதல் 38 டிகிரி வரைக்கும் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து தொடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மதுரை மாவட்டம், திண்டுக்கல், வேடசந்தூர், திருநெல்வேலி மாவட்டம், கோவில்பட்டி, அதே போல் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மாவட்டம், அனைத்து தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் பதிவாகும். நேற்றை விட இன்றைக்கி வந்து பல மடங்கு வெப்பம் உயரும். நேற்று வந்து 36 தான், இன்றைக்கி வந்து 38, 39 டிகிரி வரைக்கும் தொடலாம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. எல்லாருமே மதியம் நேரத்தில் கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படிங்கிறது 40 டிகிரிக்கு மேலே தொடப்போகிறது. ஸோ அடுத்து மழை ஏதாவது பெய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஒரு வாரம் மழை பெய்யாதுங்க. அதாவது ஏன் அது சொல்வதற்கே ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க. மழை கண்டிப்பாக இருக்குது. அது வந்து இப்போதைக்கு மழை வராதுங்க. இப்போதைக்கு கண்டிப்பாக மழை வந்து எதிர்பார்க்காதீங்க. இப்போதைக்கு மழை வராது. ஆனால் ஏப்ரலில் கண்டிப்பாக மழை வரும். ஏப்ரல் மாதம் நிச்சயமாக கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழை முதல் மிக மிக கனமழை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்க்கலாம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிகவும் பிரகாசமாக இருக்குது. கவலைப்படாதீங்க. ஏப்ரலில் நல்ல மழை பெய்யும். இப்போதைக்கு இந்த ஒரு வாரம் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வாரம் நம்ம கடந்தாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும்னா காற்றுடைய சந்திப்புகள், காற்று வந்து குவியணுங்க. பெரும்பாலும் ஈரப்பதம் காற்று வரணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் காற்று வருதா? ஆனால் வரல. இப்போ வந்து எங்கேருந்து காற்று வருதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து, அதாவது வடகிழக்கிலிருந்து காற்று தற்பொழுது அது வந்து ஒரு வறட்சியான காற்று தான். அது வந்து மழை கொடுக்காது. பெரும்பாலும் அந்த காற்று கொல்கத்தா, மேற்கு வங்கம் அதிலிருந்து வரக்கூடிய காற்று தான். அதாவது அங்கே ஒரு உயரழுத்தம் இருக்குது. அந்த உயரழுத்தம் என்ன பண்ணுதுன்னா அங்கேருந்து காற்று அப்படியே ஃபோர்ஸாக அனுப்புது. அங்கிருந்து அனுப்பக்கூடிய காற்று நம்ம தமிழகம், இலங்கையில் கூட மழை பெஞ்சிடும். இலங்கை தெற்கு இலங்கையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பான மழை இருக்குது. திருகோணமலைக்கு தெற்கே கண்டிப்பாக மழை உண்டு. ஆனால் வட இலங்கையை மழை ஒதுக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கு மழை ஒதுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இலங்கையில் பாதி இடத்துல தான் மழை பெய்யும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வடக்கே மழை இருக்காது. ஆனால் இலங்கைக்கு தெற்கே மழை இருக்கும். என்ன காரணம்? வறட்சியான காற்று வடக்கு புறம் கண்டிப்பாக காணப்படும். தெற்கு புறம் பார்த்திங்கன்னா ஓரளவு கிழக்கு காற்றால் இலங்கையில் மழை பெய்யும். ஸோ இது வந்து கண்டிப்பாக நடக்கும் இன்றைக்கி.
பெரும்பாலும் இப்போ வந்து காற்றோடைய அமைப்பு சரியில்லைங்க. நம்ம தமிழகத்தில் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழை பெய்யுது கேட்கலாம், என்ன சார் கேரளாவில் மட்டும் மழை பெய்யுது, அங்கே மட்டும் அவங்க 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 மட்டும் லக்கி, கேரளாவில் பார்த்தீங்கன்னா மழை தினமும் கொட்டி கொண்டிருக்கிறது, கேரளா மக்களெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கலாம். கேரளாவில் மழை பெய்வதற்கு அரபிக்கடல் காற்று தாங்க காரணம். அதாவது பெரும்பாலும் வங்கக்கடலேருந்து வரக்கூடிய காற்று அது வந்து ஒரு பெரும்பாலும் வறட்சி காற்று தான். இது வந்து நம்ம வட மாவட்டம் டெல்டா நுழையும் போது மழை கொடுக்காது, பெரும்பாலும் வறண்ட காற்று தான். அந்த காற்று அப்படியே மேற்கு போய் என்ன பண்ணுதுன்னா இந்த வெப்ப காற்றாக மாறி அது அப்படியே கேரளாவில் குவிக்கப்படுகிறது. இந்த வறட்சியான காற்று அப்படியே கேரளாவில் குவியுது. அப்படியே இந்த அரபிக்கடல் காற்று என்ன பண்ணுதுன்னா அது வந்து ஓரளவு மழை தரக்கூடிய காற்று. இந்த அரபிக்கடல் காற்று அப்படிங்கிறது ஓரளவு மழை தரும். அந்த காற்று வந்து என்ன பண்ணுதுன்னா மங்களூரு, வடக்கு கேரளா, தெற்கு கேரளாவில் நுழைந்து அந்த மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை கொடுக்குது. எப்படின்னா இப்போ கேரளா பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான மலை தொடர்கள் இருக்கும். அது நம்ம நீங்கள் போனாலும் தெரியும். மூணாறு, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மேற்கு அப்படியே தாண்டினீங்கன்னா இந்த உயரமான மலை தொடர்கள் எல்லாமே பார்க்க முடியும். ஸோ அந்த உயரமான மலை தொடர்கள் தான் அதுக்கு காரணம். கேரளாவில் மழை கொடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய மலைகள், மிகப்பெரிய மலைகள் என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே குளிர்விக்கப்பட்டு அது அப்படியே மிகப்பெரிய மேகமாக மாற்றுது. ஸோ அதுதாங்க காரணம். அங்கே இருக்கக்கூடிய மலை தொடர்கள், பாறைகள் அந்த மழை உருவாவதற்கும் அந்த இடத்துல கேரளாவில் மழை பெய்வதற்கும் அதிகமான சாதத்தை கொடுக்குது. கேரளாவிலேருந்து வரக்கூடிய காற்று அந்த மலை மீது பட்டு அது அப்படியே மழையாக மாறுகிறது. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இப்போ செல்லக்கூடிய காற்று பெரும்பாலும் வறட்சி காற்று தான். அதாவது இந்த வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று, வடகிழக்கு காற்று பெரும்பாலும் வறட்சியான காற்று தான். இந்த வறட்சியான காற்று நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பயணித்து கொண்டிருக்கிறது. இதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மழை இல்லை. கண்டிப்பாக இது மாறும். இது வந்து இதே போல் இருக்காது. கண்டிப்பாக ஏப்ரலில் கண்டிப்பாக நிச்சயமாக மாறும், தலைகீழாக மாறும். கேரளாவில் எப்படி மழை பெய்யுதோ அதே போல் நம்ம தமிழகம் முழுவதும் ஏப்ரலில் முதல் வாரத்தில் இப்போ வந்து கேரளாவில் மழை பெய்யுது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் கேரளாவில் எப்படி அதிகமான மகிழ்ச்சி கொடுக்குதோ மழைப்பொழிவு, அதே போல் மகிழ்ச்சி நம்ம தமிழ்நாட்டிற்கும் வரும். கண்டிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இதுவரைக்கும் உங்கள் ஏரியாவில் மழை இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஏப்ரல் முதல் வாரம் அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். சேர்த்து வைத்து இப்போ அடிக்கக்கூடிய வெயிலெல்லாம் சேர்த்து வைத்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மழை கொடுக்கும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. இந்த அடிக்கக்கூடிய வெயிலெல்லாம் சேர்த்து வைத்து ஏப்ரலில் மழை பெய்யும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இடிமின்னல் அதிகமாக ஏற்படும். சூறாவளி காற்றும் வலுவாக வீசும். சூறாவளி காற்று அப்படிங்கிறது நம்ம அறிவித்து கொண்டே இருக்கிறோம். 70 கிலோமீட்டர் வேலை வீசும்னு சொல்லியிருக்கோம். நம்ம தமிழகத்தில் இன்னும் இடிமலை அப்படிங்கிறது ஃபோர்ஸாக தீவிரமாகலை. தீவிரமாகும் போது பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் மேலே பெரும்பாலான மாவட்டங்களில் சூறாவளி காற்று வீசுவதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழை வட மாவட்டம் நோக்கி வரும். கண்டிப்பாக தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழை, தீவிரமான மழை மேகம் இந்த வருஷம் நம்ம வட மாவட்டங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். வடமேற்கு வெப்பக்காற்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழை கண்டிப்பாக காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள், அதே போல் மைசூர், மாண்டியா, அதே போல் பெங்களூரெல்லாம் மழை பெஞ்சிருச்சுங்க. பெங்களூரு, மைசூர் போன சுற்றுமலை. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி ஒதுக்கி விட்டது. சேலம், ஈரோடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மட்டும் மழை பெய்திருக்கிறது. பரவலான மழை அப்படிங்கிறது வந்து கொண்டிருக்கிறது, கவலை வேண்டாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு ஏப்ரலில் காத்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கோயம்புத்தூர், நீலகிரியெல்லாம் மழை பெஞ்சிருச்சுங்க. நீலகிரி மாவட்டம் சொல்லவே தெரியும், நீலகிரியில் அதிகமான மழை தான் பெஞ்சிருச்சு. கோயம்புத்தூர் கூட மழை பெஞ்சிருச்சு. பொள்ளாச்சியில் மழை பெய்து விட்டது. வால்பாறை, தேனி மாவட்டம் மேற்கே மழை பெய்து விட்டது. ராஜபாளையம் மழை பெய்து விட்டது. திருநெல்வேலி ஏகப்பட்ட இடங்கள் மழை பெய்து விட்டது. பெரும்பாலும் மழை அப்படிங்கிறது பெய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஒதுக்கி கொண்டும் இருக்கிறது. கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். டெல்டா மாவட்டம் முழுவதுமே ஏப்ரலில் நல்ல மழை இருக்கிறது. பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் முதல் வாரத்தில் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் முழுவதுமே திண்டுக்கல், மதுரை, விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம், ராஜபாளையம், அதே போல் தென்காசி, சிவகாசி, தேனி மாவட்டங்கள் மற்றும் மணப்பாறை, வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், வால்பாறை, பொள்ளாச்சி, காங்கேயம், கோயம்புத்தூர் எல்லா இடங்களுக்கும் தென் மாவட்டம் மற்றும் தென் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் முதல் கனமழை, மிக கனமழை வரப்போகிறது. கண்டிப்பாக பெய்யும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலெல்லாம் நிச்சயமாக மழையாக மாறும். அதாவது ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், மழை பெய்வதற்கு இந்திய பெருங்கடல் காற்று தான் வரணும். அதாவது நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு இடம் கூட மிஸ் ஆகாமல் எல்லா இடங்களும் பெய்யணும். எங்கள் ஊர்லேயும் மழை பெய்யணும், பக்கத்து ஊர்லேயும் மழை பெய்யணும், தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும்னா இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று வரணும். ஈரப்பதம் மிகுந்த காற்று அப்படி நுழையணும். வடமேற்கு வெப்ப காற்று வரணும். வட இந்தியாவிலேருந்து வடமேற்கு வெப்ப காற்று என்ன பண்ணும்னா அங்கிருந்து வட இந்தியாவில் உயரக்கூடிய வெப்பத்தை அங்கே மழை பெய்யாமல் அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படியே கடத்தி கொண்டு வரும். அந்த வெப்பக்காற்றும் வரும். அந்த வெப்பக்காற்று இப்போ வந்து வரல. ஸோ இதுதான் காரணங்க. இது வரைக்கும் மழை பெய்யாத காரணம் வந்து காற்றுடைய அமைப்புகள் சரியில்லை, வறட்சியான காற்று வந்து கொண்டிருக்கிறது. வடமேற்கு வெப்ப காற்று வரல. இப்போ அரபிக்கடல் காற்றால் கேரளாவில் மழை பெய்யுது, அவ்வளோதாங்க. ஆனால் கண்டிப்பாக கேரளாவில் மழை பெய்யக்கூடிய அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் அது அப்படியே மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக மாறும். வரக்கூடிய நாட்களில் அப்படி மேற்கு காற்றோட வேகம் அப்படியே மெல்ல அதிகரிக்கும். இப்போ வந்து வெறும் 10 கிலோமீட்டர் தான் நுழையுது. வரக்கூடிய நாட்களில் 20 கிலோமீட்டர் மேலே அப்படியே அதிகரிக்கும். குறிப்பாக ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் மேலே ஃபோர்ஸான வலுவான காற்றாக இருக்கும். அப்படி காற்று வலுவான காற்றாக இருக்கும்பொழுது ஈரப்பதம் காற்றும் இந்திய பெருங்கடல் காற்று வந்துடும். எல்லா காற்றும் சேர்ந்து நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு நல்ல ஒரு மழை கொடுக்கும். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைய மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் மழை இருக்காதுங்க. இந்த ஒரு வாரம் கேரளாவில் மட்டும் மழை இருக்கும். அதே போல் நள்ளிரவு அதிகாலை தென்கடலோர மழை வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இந்த ஒரு வாரம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலும் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் மட்டும் மழை இருக்கும். அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழை இருக்கும். பரவலாக இருக்காது, சில இடங்களில் மட்டும் இருக்கும். பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரலில் தான். நன்றிங்க.